வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம kadachanenthal ஆலாத்தூரில் ஒரு புதிதாக கட்டப்பட்ட வீடு விலைக்கு வந்திருக்கு. அந்த வீடை நம்ம பார்த்துருவோம். அந்த வீடு பார்த்திங்கன்னா 1270 சதுரடி, 1170 சதுரடி, மன்னிக்கவும் 1170 சதுரடி, 2.5 சென்ட் இடங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு பட்ஜெட் வந்து 60 லட்சம் கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து நெக்லிசிபிள் தான், குறைச்சி பேசிக்கலாம். சரிங்களா? வாங்க இந்த வீட்டை வந்து பார்த்துருவோம். முன்னாடி ஒரு பெரிய MS gate போட்டிருக்காங்க. உள்ளே போனோடனே ஒரு ஃபோர்ட்டிகோ போர் எல்லாமே இங்கேயே வந்துடுது. ஒரு மாருதி 800 வந்து உள்ளே பார்க் பண்ணிக்கலாம் தாராளமாக. மேலேயும் கீழேயும் வீடு வந்துடுது. மேலே வந்து ஒரு கிச்சனு ஒரு பெட்ரூமு அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கீழே வந்து 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் எல்லாம் வந்துடுது. பாருங்கள், ஒரு 180 சதுரடிக்கு குறையாமல் ஒரு பெரிய ஹாலுங்க. மேலே எல்லாமே பால் சீலிங் அழகாக பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா? டிவி ஷோகேஸு, உள்ள ஒரு பெட்ரூமுங்க. 100 சதுரடிங்க கரெக்டாக. மேலே எல்லாமே கபோர்ட் செட்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. உள்ள ஒரு இந்தியன் டாய்லெட் இங்கே வந்துடுது. அதேமாதிரி கிச்சன்லேயும் கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஒரு 50 சதுரடி வருங்க கிச்சன். கபோர்டு ஒர்க் எல்லாமே கிளாஸ் ஒர்க் பண்ணி ரொம்ப அருமையாக இருக்குது. மேலே எல்லாமே கிரானைட் கொடுத்துருக்குறாங்க. இந்த பக்கம் வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலெல்லாம் கிரில்லு போட்டிருக்காங்க. இங்கிட்டு ஒரு டோர் வச்சு அடைச்சிருக்குறாங்க. காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க பின்னாடி, தெரியுதுங்களா? காம்பவுண்ட் வாலுங்க. அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க கடைசியில் அந்த பக்கம் இருக்க கேப்பை.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் வந்துடுதுங்க. இங்கே இன்னொரு பெட்ரூம் வந்துடுது. இது வந்து ஒரு 80 சதுரடி வந்துடுதுங்க. மேலே எல்லாம் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, கீழேயுமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா, கிளாஸ் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வருது. அதனால் இன்னும் அவங்க வைக்காமல் இருக்காங்க. வேலைகள் கொஞ்சம் இருக்குது, எல்லாமே முடித்து கொடுத்துருவாங்க. இப்போ மாடிக்கு போய் மாடியில் உள்ளதையும் உங்களுக்கு காமிச்சிட்றேன் பாருங்கள். இங்கிட்ட எல்லாமே தண்ணி நல்லா இருக்குங்க. நீங்கள் குடித்து பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், பேசிக்கலாம். தண்ணி நல்லாயிருக்கும். இங்கிட்ட ஸ்டேர் கேஜுக்கு கீழேலாம் ஏதாவது திங்ஸ் வைக்கனாலும் வச்சுக்கலாம், இன்வெர்ட்டர் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கைப்பிடி எல்லாமே எம்எஸ்லேயே போட்டிருக்காங்க. மேலே தட்டோடு வச்சுருக்குறாங்க. மேலே எம்எஸ்ல கிரில்லு போட்டு மேலே வந்து ஒரு 1000 லிட்டர் கெப்பாசிட்டியில் டேங்க் வச்சுருக்குறாங்க. இது மேலே உள்ள பெட்ரூமுங்க. ஒரு 10க்கு 10 சைஸ் வரக்கூடிய பெட்ரூமு. அதே மாதிரி மேலே எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலேயும் ஒரு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. இல்லை ஸ்பேசியஸாக ஒரு கிச்சனுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பால்கனி வந்துடுது. இங்கே ஒரு குழா கொடுத்துட்றாங்க. ஏரியா நல்லா இருக்குங்க. முன்னாடியே அங்கிட்டு கம்மா இருக்குது, அதனால் தண்ணி ஈல்டுக்கு குறைவே இருக்காதுங்க. சரிங்களா? பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தர்றேன், காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரௌண்டிங் பாருங்கள், இப்படி தாங்க இருக்கும். பச்சை பசேர்னு நல்லா அழகாக இருக்குங்க. சுற்றி வீடுகள் வந்துருச்சு பாருங்கள். வீடு பிடிச்சிருக்கவங்க காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.